ஹலோ என்னுடைய அன்பு குழந்தைகளே, welcome to Alex Cartoon TV channel. அன்புள்ள குட்டி நண்பர்களே, இப்போது நாம் கேட்கப் போகும் கதை ஒரு அழகான காட்டில் நடந்த ஒரு மாயமான சம்பவத்தை பற்றியது. இந்த கதை நல்லது என்ன, கெட்டது என்ன என்பதை மெதுவாக இனிமையாக நமக்கு கற்றுத்தரும் கதை. ஒரு காலத்தில் பச்சை பசுமை நிறைந்த ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் மரங்கள் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன, பறவைகள் மென்மையாக பாடிக்கொண்டிருந்தன. அந்த அமைதியான காட்டின் ஆழத்தில் மற்ற பாம்புகளைப் போல இல்லாத ஒரு விசேஷமான பாம்பு வாழ்ந்தது. அந்த பாம்பு மிகவும் அமைதியானது. அது யாரையும் பயமுறுத்தாது, யாரையும் காயப்படுத்தாது. அந்த பாம்புக்கு ஒரு விசித்திரமான சக்தி இருந்தது. அது மந்திரம் பேசும் சக்தி. இந்த மந்திரம் பேசும் பாம்பு தன் சக்தியை யாருக்கும் காட்டிக்கொள்ளாது. ஏனெனில் சக்தி இருப்பது முக்கியமல்ல, அதை எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம் என்று அது நன்றாக தெரிந்திருந்தது. ஒரு நாள் அந்த காட்டுக்கருகில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மக்கள் நல்ல மனம் கொண்டவர்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அறியாமலே தவறு செய்து விடுவார்கள். அப்போது அந்த மந்திரம் பேசும் பாம்பு தன் மந்திரத்தால் உதவ ஆரம்பித்தது. அந்த பாம்பு பேசும் மந்திரம் சத்தமாக இருக்காது, மென்மையாக காற்றில் கலந்து மனிதர்களின் மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்கும். யாராவது கோபப்படும்போது அந்த மந்திரம் அவர்களை அமைதியாக்கும். யாராவது பொய் சொல்ல நினைக்கும்போது உண்மை சொல்ல வேண்டும் என்ற நினைவை அது எழுப்பும். அந்த பாம்பு நல்லது செய்யும்போது மட்டுமே தன் மந்திரத்தை பயன்படுத்தியது. ஒரு நாள் காட்டில் நீர் வறண்டுவிட்டது. சிறிய குளம் ஒன்று உலர ஆரம்பித்தது. விலங்குகள் தாகத்தில் தவித்தன, மனிதர்களும் கவலையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் மந்திரம் பேசும் பாம்பு தன் மந்திர சக்தியை மெதுவாக பயன்படுத்தியது. அது பேசும் மந்திரம் மேகங்களை அழைக்கவில்லை, மழையை கட்டாயப்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக மனிதர்களின் மனதில் ஒரு நல்ல எண்ணத்தை விதைத்தது. நீரை பாதுகாக்க வேண்டும், காட்டை காப்பாற்ற வேண்டும், ஒற்றுமையாக வேலை செய்ய வேண்டும். இந்த எண்ணங்கள் அவர்களுக்கு தோன்றின. மக்கள் சேர்ந்து குளத்தை சுத்தம் செய்தார்கள். மழை நீரை சேமிக்க ஆரம்பித்தார்கள். விலங்குகளுக்கும் நீர் கிடைத்தது. அந்த மந்திரம் மனிதர்களை நல்ல செயலில் ஈடுபட வைத்தது. மற்றொரு நாள் ஒரு சிறிய தவறு நடந்தது. சிலர் காட்டில் தேவையில்லாமல் மரங்களை வெட்டத் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் மந்திரம் பேசும் பாம்பு கோபப்படவில்லை, தண்டிக்கவில்லை. அது மீண்டும் தன் மென்மையான மந்திரத்தை பயன்படுத்தியது. மனிதர்களின் மனதில் மரங்கள் இல்லாமல் போனால் என்ன ஆகும் என்ற எண்ணம் தோன்றியது.
பறவைகள் வீடு இழக்கும் நினைவு வந்தது. காற்று, நிழல், மழை இவை மரங்களால் கிடைக்கிறது என்று புரிந்தது. அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள். மரங்களை காப்பாற்ற முடிவு செய்தார்கள். இங்கே பாம்பு கற்றுத்தந்த பாடம் ஒன்று: நல்லது என்பது கட்டாயப்படுத்துவதல்ல, புரிய வைப்பது. காலம் செல்ல செல்ல அந்த கிராமம் அமைதியாக மாறியது. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவ ஆரம்பித்தார்கள். கோபம் குறைந்தது, அன்பு அதிகரித்தது. யாருக்கும் அந்த பாம்பு எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் அதன் மந்திரத்தின் தாக்கம் அனைவரிடமும் இருந்தது. அந்த பாம்பு ஒருபோதும் புகழ் தேடவில்லை, நன்றி எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் அது தெரிந்திருந்தது, உண்மையான மந்திரம் என்பது நல்ல மனசை உருவாக்குவதுதான் என்று. ஒரு நாள் அந்த பாம்பு காட்டின் உயர்ந்த பாறையின் மேலிருந்து சூரியன் மறைவதை பார்த்தது. அதன் மனம் அமைதியாக இருந்தது. அது நினைத்தது, நான் பேசும் மந்திரம் நான் இல்லாத போதும் இந்த உலகில் தொடர வேண்டும் என்று. அதனால் அது ஒரு இறுதி மந்திரத்தை மெதுவாக பேசிவிட்டு காட்டின் ஆழத்தில் மறைந்தது. அந்த மந்திரம் என்ன தெரியுமா குழந்தைகளே? அந்த மந்திரம் ஒவ்வொரு நல்ல செயலிலும் வாழும் மந்திரம், ஒவ்வொரு உதவியிலும் ஒளிரும் மந்திரம், ஒவ்வொரு அன்பிலும் ஒலிக்கும் மந்திரம். இப்போது அந்த மந்திரம் பேசும் பாம்பு நம்மிடம் இல்லாவிட்டாலும் அதன் கதை நம்மிடம் இருக்கிறது. நாம் நல்லது செய்தால் நாமே மந்திரம் பேசும் பாம்பாக மாறுகிறோம். அதனால் அன்பாக இருங்கள், உண்மையாக இருங்கள், உதவி செய்யுங்கள். ஏனெனில் இந்த உலகிற்கு மந்திரம் இன்னும் தேவை. அந்த மந்திரம் உங்களிடம்தான் இருக்கிறது. இப்போது கண்களை மூடி இந்த இனிய கதையை மனதில் வைத்துக்கொண்டு அழகான கனவுகளுடன் ஓய்வெடுக்கலாம் குட்டி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.